ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சமைக்க போகிறது சுவையான ருசியான மண் சட்டி மீன் குழம்பு. வாங்க பார்க்கலாமா? மீனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்படி மீனை மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணோன்னா மீன் ஸ்மெல் அவ்வளோவா வராது. வெங்காயமும் பூண்டும் இடித்து வச்சுக்கலாம். இப்படி வெங்காயமும் பூண்டும் இடித்து சேர்த்தோன்னா அதோட சுவை சூப்பராக இருக்குன்னு எங்கள் அம்மாவும் எங்கள் அம்மாச்சும் சொல்லுவாங்க. ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்களேன். கொஞ்சம் தேங்காயும் கொஞ்சம் வெங்காயமும் அரை தக்காளியும் கொஞ்சம் சோம்பும் அரைச்சி நல்லா பியூரி ஆக்கிக்கலாம். அடுப்பில் மண் சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றலாம். நான் இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் 2 ஸ்பூனுக்கு மேலே ஊற்றுறேன். கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் வெந்தயமும், வெந்தயத்தோட கசப்புத்தன்மை வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பு சேர்க்குறோம். கருவேப்பிலை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம், அது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம இடித்து வச்சிருக்க வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்துக்கணும். வெங்காயம் கண்ணாடி தன்மை வர வரைக்கும் வதங்கினதுக்கு அப்புறமாட்டி தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின அப்புறமாட்டி மிளகாத்தூள் மல்லித்தூள் 2 கரண்டி போட்டுக்கணும். ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுக்கலாம். அதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமாட்டி அந்த புளி கரைசலை அதில் கொஞ்சம் ஊற்றலாம். நல்லா கிளறினதுக்கு அப்புறமாட்டி நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பியூரியை ஊற்றலாம். ஊற்றி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு, 2 பச்சை மிளகா. பச்சை மிளகா போட்டால் மீன் குழம்பு நல்லா இருக்கும்னு எங்கள் அம்மாச்சி சொல்லி நான் நிறையா டைம் கேள்விப்பட்டிருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சு அது கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ மாங்காய் இருந்தால் மாங்காய் போடலாம். மாங்காய் இல்லாதப்ப மீனை வந்து அடுப்பை சிம்மில் வச்சு மீனை ஒன்று ஒன்றா சேர்க்கலாம். நல்லா கொதி வர வரைக்கும் கொதிக்க விட்டு இறக்கி சுட சுட சோறு இல்லைன்னா தோசை இதோட வச்சு சாப்பிட்டோன்னா அடிபொலியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ல நெக்ஸ்ட் என்ன ரெசிபி வேணும்னு சொல்லிட்டு போங்க. இது மாதிரி நிறையா குக்கிங் வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை வந்து சேரும்.